வணக்கம் உறவுகளே. கடந்த இரண்டு நாட்களாக யாழ் வடபகுதி முழுவதும் இடைவிடாத மழை பெய்து கொண்டிருக்கிறது. எனவே தாழ்வு நிலப்பகுதி எங்கும் வெள்ளம் மூழ்கியுள்ளது. எனவே அது புயலாக மாறி மற்றும் தொடர்ச்சியாக நீடிக்கும் என்றும் கூறியுள்ளார்கள். எனவே விவசாயிகள் மிகுந்த கவலை அடைந்துள்ளார்கள். வயல் நிலமெங்கும் தண்ணி வழி வெள்ளம் காணப்படுகின்றது. அந்த குறிப்பாக அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகில் ஏற்பட்ட தாளமுக்கமானது புயலாக மாறி கொண்டு வருவதால் தான் இந்த தாளமுக்கம் இடம்பெறுவதால் இந்த தொடர்ச்சியான மழை பெய்வதாக வானியலாளர்கள் கூறியுள்ளார்கள். எனவே தாழ்வு நிலப்பகுதியில் உள்ள மக்கள் மிகவும் அவதானமாக இருக்கும்படி கூறியுள்ளார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு போன்ற கரையோர பகுதியில் உள்ள மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கூறியுள்ளார்கள். இந்த மழை தொடர்ச்சியாக இதுவரும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி வரை நீடிக்கும். குறிப்பாக புயலாக கூட மாறலாம் என்று கூட வானிலையாளர்கள் எதிர்கூறியுள்ளார்கள். எனவே மக்கள் மிகுந்த அவதானமாகவும் மற்றும் பொருட்களுக்கு தட்டுப்பாடுகள், விலை உயர்வுகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதால் உங்கள் பொருட்களை முன்கூட்டியே சேமித்து வைத்துக் கொள்ளப்படியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது தாளமுக்கமானது சற்று அதிகரித்து இப்பொழுது தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உயர்ந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையின்படி இதன் நகர்வு பாதை கிழக்கு மாகாணத்துக்கு அருகாக நகர்ந்து பின்னர் வடக்கு மாகாணத்தை அண்மித்து, அதாவது தற்பொழுது அந்த வடமாகாணத்தை அண்மித்துள்ளதாலே அதிகளவான மழை இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. வடமாகாணத்தில் குறிப்பாக நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்தில் முன்னூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் மழை வீழ்ச்சி இன்னும் கூடுதலாக கிடைக்கப்பட்டுள்ளதாக வானிலை அவதானிப்பு நிலையம் கூறியுள்ளது. அதேபோல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளிலும் தற்போது வரும் தொடர்ச்சியான மழை காரணமாக நிலம் நிரம்பு நிலையை எட்டியுள்ளது. அதேபோல் சில பகுதிகளில் வெள்ள அனர்த்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே கிடைக்க உள்ள கனமழை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளதால் தாழ்வு பகுதியில் உள்ள மக்கள் மிகவும் அவதானமாக இருப்பது அவசியம். மற்றும் விவசாயிகளை கனமழையை கருத்தில் கொண்டு தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை குறிப்பாக நெற்செய்கையை கவனம் செலுத்துமாறு வேண்டப்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போது நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் நிலை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்காகவும் அரசாங்கம் ஆலோசனை நடத்துகின்றது. எனவே அவதானமாக இருக்கவும். இந்த மழையான இது இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கரையோர பகுதிகளில் காற்று மணிக்கு அறுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வீசும் வாய்ப்பு உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள நிலப்பகுதிகளில் காற்று ஐம்பது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் வாய்ப்பும் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எனவே கடுமையான காற்று வேகத்தினால் பாதிக்கப்படக்கூடிய மரங்கள் மற்றும் பழைய கட்டிடங்கள் தொடர்பில் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கு மற்றும் தெற்கு கடற்பகுதி கொந்தளிப்பான நிலையிலும் காணப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. எனவே மீனவர்களும் கடலுக்கு பாதுகாப்பான முறையில் சென்று வருமாறும் அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு தங்களுடைய வாழ்வாதார செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறும் அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே அவதானமாக உங்களுடைய வாழ்வாதார செயற்பாடுகளை மேற்கொள்ளுங்கள். அதேபோல் சில பகுதிகளில், குறிப்பாக உடுவில் பகுதிகளிலும் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த அனர்த்த நிகழ்மையை கருத்தில் கொண்டு மக்கள் வீடுகளில் அவதானமாக இருக்குமாறும் வடமாகாண வானிலை அவதானிப்பு நிலையத்தினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.